அப்போ பல பேர் சேர்ந்து ஒரு தவறான விஷயத்தை செய்தால் அது பரவாயில்லை அப்படிங்கிற இடத்துக்கு நம்மெல்லாம் பொறுமையாக தள்ளப்படுகிறோம். இதே மாதிரி தான் பொய்யும். அம்மா அப்பா குழந்தைகளுக்கு எழுத்தாப்புல பொய் சொல்லி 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 அந்த குழந்தையெல்லாம் பெரியவனாகும் பொழுது என்ன தெரியுமா நினச்சிக்கும், அம்மா அப்பா இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, அப்போ பொய் சொன்னால் நல்லது போல் இருக்கு அப்படின்னு நினச்சி அந்த குழந்தைகள் பூரா என்ன சொல்லிட்டு இருக்கும், பொய்யா சொல்லிட்டு இருக்கும். அப்போ குழந்தைலாம் பெரியவளாக ஆனதுக்கு அப்புறமா அம்மா அப்பா போய் கேட்டால் மதிப்பு இருக்குமா அம்மா அப்பாட்ட? நாம் ஒழுங்காக நடந்து கொண்டோமா? அப்போ நம்ம மட்டும் நடந்துக்காம குழந்தையெல்லாம் அருளுடன் இருக்கணும்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இல்லை இல்லை. அப்போ நாம் எது தவறு என்பதையே உணராமல் தவறு செய்வதையே வழக்கமாக வைத்திருக்கிறோம். காரணம் என்ன? எது தவறுன்னு நமக்கு தெரியும், மறந்து போயிட்டோம். எங்கேயோ ஓடுறோம். காத்தால எட்டு மணிக்கு எழுந்து ஓடுறோம், அவ்வளோதான். பின்னங்கால் இல்லை, இங்கே பெடலில் அடிக்குது, பஸ்ஸில் ஏற்றிண்டு.